Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்று காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, முடியாதது போல இருந்த காரியங்கள் முடிய போகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஏதோ ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில நடக்காம வேதனைக்கு உள்ளான காரியம், இந்த காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்காது, முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கிற அந்த காரியங்கள் கண்டிப்பா முடியும் அப்படின்னு சொல்றாரு. முடியாதது போல இருந்த காரியம், இது நடக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம மனசுல நிறைய நாள் நம்பிக்கை வச்சிருப்போம். இது நடக்கும், இது வாய்க்கும் அப்படின்னு சொல்லி நிறைய நாள் நம்பிக்கை வச்சிருப்போம். அந்த காரியம் நிறைய நாள் ஆன பிறகும் நடக்காம இருக்கும்போது இது முடியாதது போல அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ள தோணிரும். அந்த நெகட்டிவான யோசனை, நம்ம இது இனி முடியாது, இது வாய்க்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பற்றி எந்த ஒரு யோசனையும் இல்லாம இருக்கிற அந்த காரியங்கள், முடியாதது போல நீங்க நினைச்ச காரியங்கள் கண்டிப்பா வெகு சீக்கிரத்துல முடியும். இப்போ நம்ம பைபிள்ல
பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. ஆமீன், ஹல்லேலூயா. நம்ம ஒவ்வொருவரையும் பலப்படுத்துகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால நம்ம வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்யறதுக்கு நம்ம ஒவ்வொருவருக்கும் பலனுண்டு. ஆமீன். ஆண்டவர் நமக்குள்ள வரும்போது ஒரு வித புதுவித பலன் நமக்கு.
இப்படி நம்ம வாழ்க்கையில முடியாது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிற அந்த காரியங்கள் வெகு சீக்கிரத்துல நடக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நம்ம ஒரு ஏதாவது ஒண்ணு நம்ம வாழ்க்கையில நடக்கல அப்படின்னா நம்ம உடனே என்ன பண்ணிடுவோம்னா சோர்வடைஞ்சிருவோம். இது முடியாது, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம், அதுக்கப்புறம் நடக்கலைன்னா இது முடியாது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவோம். அப்படி இல்லை பிரியமானவர்களே, முடியாத காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா என்ன வேணும் அப்படின்னா ஆண்டவர் நம்ம கூட இருக்கணும். ஆமீன், ஹல்லேலூயா. யார் இருக்கணும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்கணும். இப்படி அற்புதத்தின் தேவன், அதிசயத்தின் தேவன் நம்ம கூட வந்து இருக்கும்போது, நம்மோடு இருக்கும்போது கண்டிப்பா அந்த முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு அங்க இடமே இல்லைங்க.
கண்டிப்பா எல்லா காரியத்தையும் செய்ய அந்த ஆண்டவரான இயேசு கிறிஸ்துவால முடியும். ஏசப்பா இந்த உலகத்தை எப்படியெல்லாம் படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு மனிதன் நினைச்சா இந்த உலகத்தை படைக்க முடியாது. அந்த உலகத்தை படைச்சி அத்தனை ஜீவனையும் உயிரோடு உருவாக்கி அந்த ஜீவன்ல கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசத்தை கொடுத்து எவ்வளோ அழகான படைப்பு. இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து ரசிச்சு ருசிச்சு ஆண்டவர் ஒவ்வொன்றையும் படைச்சாரு. அவர் ஒரு வல்லமையுள்ள தேவன். இப்படி எல்லாத்தையும் செய்த ஆண்டவரால உங்க வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒரு காரியம் முடியாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்து போன காரியங்கள்ல ஆண்டவர் அற்புதம் செய்ய அவரால முடியும். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில திருமண காரியங்கள் தடை ஏற்பட்டு வயது பெருகிக்கிட்டே போகலாம். நீங்களே மனசுக்குள்ள இத்தனை வயசு ஆயிடுச்சு, இனி எப்படி நமக்கு திருமண காரியங்கள் வாய்க்கும் அப்படிங்கிற ஒரு பயம் உங்க மனசுக்குள்ள ஆட்கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் நினைச்சாருன்னா அந்த திருமண தடைகளை மாற்றி அமைக்க அவரால முடியும். கண்டிப்பா ஆண்டவர் வல்லமையுள்ள தேவன். அவர் நினைச்சாருன்னா திருமண தடை இல்லைங்க, கர்ப்பத்தின் கனி இல்லாம நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற அந்த தடைகள், வியாதி என்னும் கட்டு, இந்த வியாதியெல்லாம் சரியாக்க முடியாது அப்படின்னு சொல்லி மனிதனான அந்த டாக்டர்ஸ் கைவிட்ட அந்த வியாதியை வர ஆண்டவர் சரியாக்க முடியும். ஏன்னா தொழு நோயாளியே ஆண்டவர் சொஸ்தமாக்கினார் அல்லவா? எல்லா வியாதியையும் அவரால மாற்ற முடியும். அவர் நினைச்சார்னா வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்க முடியும், சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்க முடியும். நீங்க என்னென்ன காரியங்கள்லாம் வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு அந்த காரியங்கள் நடக்காத பட்சத்துல இது முடியாது அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிறோம், துவண்டு போயிருக்கிறோம், வேதனையில இருக்கிற அந்த காரியங்களை வர ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் அழகா செய்து முடிக்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா, நம்ம ஆண்டவர் கானா ஊர் கல்யாண வீட்டுக்கு போறாரு. அங்க திராட்சை ரசம் தீர்ந்துடுச்சு. அந்த திராட்சை ரசம் தீர்ந்த உடனே சாதாரண ஒரு தண்ணீர், அந்த சாதாரண தண்ணீரை அழகான ஒரு டேஸ்டான திராட்சை ரசமா ஆண்டவர் மாற்றுறாரு.
இப்படி சாதாரண ஒரு தண்ணீரையே ஆண்டவர் திராட்சரசமா மாற்றின ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வறுமை சூழ்ந்த நிலைமையில, கண்ணீர் வடிக்கிற ஒரு சூழ்நிலையில, எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில, என் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வராது அப்படின்னு சொல்லி நீங்களே சோர்ந்து போய் முடிஞ்சு அப்படின்னு சொல்லி நினைச்ச அந்த காரியத்துல வர ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியும். கடன் பாரம் சுமை பெருகிக்கிட்டே இருக்கு. கடனை மாற்ற, கடன் அடைக்க எனக்கிட்ட ஹெல்த் இல்லை, எனக்கு அதுக்குள்ள சொல்யூஷன் இல்லை அப்படின்னு சொல்லி கடனை குறிச்ச ஒரு பாரம், கடனை குறிச்ச ஒரு வேதனை, கடனை குறிச்ச ஒரு கண்ணீரோட இருந்து நீங்க கவலையில அனுதினமும் நிம்மதியற்ற நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில அந்த கடன் என்னும் பாரத்தை முற்றிலுமாக மாற்றி, அந்த சுமையை முற்றிலுமாக நீக்கி உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய அவரால முடியும். பிரியமானவர்களே, எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ கண்ணீர்கள், எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ அவமானங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய அவரால முடியும். அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில வரணும். இன்னைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில வர ஆயத்தமா இருக்கிறாரு. பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில வந்து அற்புதம் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறாரு. அவரும் என்ன சொல்றாரு? என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, உன் இருதயத்தின் கதவை திறந்து தா, நாங்க உள்ள வந்து வாசம் பண்ணி உன்னோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இன்றைய நாள்ல நம்ம இருதயத்தின் வாசலை திறந்து, அப்பா என் இருதயத்துக்குள்ள வாங்க, என் கூட எப்பவுமே இருங்க, என்னை விட்டு விலகாத என் ஜீவனுள்ள தேவன் என்னோடு இருப்பார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட இன்னைக்கு என் இருதயத்துக்குள்ள வந்து வாசம் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி அப்பா. அப்பா, இப்பொழுதும் ஆண்டவரே, முடியாதது போல இருக்கிற அந்த காரியத்தை நான் முடிச்சு தருவேன் அப்படின்னு சொன்னவரே, அப்பா, வாக்கு மாறாத தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, செபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா, இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து அப்பா நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில கண்ணீரோட ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா.
எந்த காரியத்துல நம்பிக்கை இழந்து இது முடியாது அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறாங்களோ அந்த காரியங்களை நீங்க அறிஞ்சிருக்கீங்கப்பா. அதற்காக நன்றி அப்பா. அப்பா, அவங்க வாழ்க்கையில கண்ணீரோட ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை அப்பா நீங்க கேட்டுக்கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அற்புதத்தின் தேவனே, அவர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நீங்க செல்ல போவதற்காக நன்றி. இருதயத்தின் வாசல்ல அப்பா திறந்து அப்பா என்று கூப்பிடுகிற ஒவ்வொருவருடைய மனதிலும் அப்பா, இருதயத்திலும் அப்பா நீங்க சென்று வாசம் பண்ண போவதற்காக நன்றி அப்பா. வாசம் பண்ணுவதற்காக நன்றி ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில முடியாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இழந்த காரியத்துல ஒரு பெரிய விடுதலை, ஒரு பெரிய அற்புதத்தை அப்பா நீங்க செய்ய போவதற்காக நன்றி அப்பா. அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. கண்ணீரோட ஜெபிக்கிற மக்களுக்கு கண்ணீரை துடைப்பதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சு அழுத காரியம் கண்டிப்பா இன்றைய நாள்ல நல்லதாகவே முடியும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.